Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ambani அவர்களும் adani அவர்களும் rahulgandhi அவர்களுக்கு கருப்பு பணம் கொடுத்ததாக பிரதமர் modi அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முற்றிலும் பொய். modi கடந்த பத்து வருடமாக சொன்னதெல்லாமே பொய். இதுவும் ஒரு பொய் மூட்டை. கொடுத்தாங்களோ இல்லையோ, modi சொல்லுது பொய். ஏன்னா அவர் கொடுத்தது நாம் பார்க்கல, இவர் வாங்குறதையும் நாம் பார்க்கல. modi எப்போவுமே பொய் தான் பேசுவார் இல்லையா? நீங்களும் நானும் அதுதான் பார்க்குறோம்.
அவர் ஆரம்பத்துலேருந்தே பொய் சொல்லின்னு தான் இருக்கார். பொய் பிரச்சாரம் தான் செய்கிறாரு. அது பொய் பொய் பிரச்சாரம். உண்மையான அதெல்லாம் கொடுக்கல, அதெல்லாம் பொய் பொய் பிரச்சாரம்.
இது முற்றிலும் பொய்யானதான். ஏன்னா ஒரு பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா இவர் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இவர் தான் adani ambaniயும் பாதுகாத்து இவர் தான் எல்லாத்தையும் பண்ணுறாரு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இவர் தான் பாதுகாப்பாக இருக்கார். அது congress ராகுல் மா rahulgandhi மேலே சுமத்துறதுலாம் பொய்யான விஷயம். அது அது தேர்தலுக்காக இவங்க நடத்துகிற நாடகம். ஆனால் ஒருபோதும் மக்கள் நம்ப மாட்டாங்க இதை.
நிச்சயமாக இருக்காதுங்க, நிச்சயமாக இருக்காது, நிச்சயமாக இருக்காது. அது அவர் ஒரு ஒருத்தர் பிரச்சாரத்துக்காக எது வேணாலும் பேசுகிறாங்க. அது ப்ரூவ் பண்ணணும் யாராக இருந்தாலும். அதானே உண்மைங்க. கோர்ட்லேயே அல்லது ராஜீவ்காந்தி வாங்கியிருக்காருன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாதான் அது நிஜம். அது வரைக்கும் எப்படி ஏற்றுக்கிறது? யாரும் ஏற்றுக்க முடியாதுல்ல. அவர் சொன்னாலும் கேட்போம், இவர் சொன்னாலும் கேட்போம். ஆனால் எது ம உண்மை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அப்போ அது நிஜமாகுங்க. போகிற தேர்தலுக்காக எல்லாம் எது வேணாலும் பேசலாம். அதெல்லாம் விஷயம்.
இவர் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க, ராகுல் ஐயா வாங்கவும் மாட்டார். அப்படியே வாங்கியிருந்தாலும் ambani adani வந்து உடனே மோடிகிட்ட சொல்லிடுவாங்க. மோடிஜி என்ன பண்ணுவார், E D raid பண்ணி விட்டுருவார். அப்புறம் எப்படி சொல்லாமல் எது இருந்தாலும் அவர் சொல்லாமல் இருப்பாரா? இதெல்லாம் வந்து ரொம்ப அரசியலுக்காக ரொம்ப இது பேசுகிறாங்க, தப்பாக பேசுகிறாரு modi. அது ரொம்ப நல்லா இல்லை அரசியலுக்காக.
எது கொடுத்தாங்கன்ற கேள்வி. இந்த கேள்வி தான் rahulgandhiயும் மற்ற எதிர்கட்சி தலைவர்களும் citizens like me and you got to ask them. அது எல்லாமே நம்பர் ஒன் கரப்ட் பர்சன் அப்படின்றது யாருன்றது it is his own admission. அவர் சொல்லது அவரே இதுக்கு யார் கரப்டு, யாரால் எங்கேயோ இருந்த adani இன்னைக்கு வேர்ல்டில் தேர்டு தேர்ட் ரிச்சஸ்ட் எப்படி வந்தார், அது கேள்விக்கே பதில் இருக்குது. அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் நினைக்கிறேன், டிமானிட்டைசேஷன் பண்ணால் எல்லா கருப்பு பணமும் வெள்ளை பணம் ஆகிடும்னு சொன்னார். அப்போது அவர் சொன்னது இப்போ அவரே அது சொல்லலை, அது செய்யலை, பொய். ஸோ டெலிங்குவன்சி ஆஃப் டியூட்டி, இது பொய். modi சொல்லது எல்லாமே பொய். நாட்டு மக்களாக, சிட்டிசனாக, ஓட்டர்ஸாக நாம் அதுதான் பார்க்குறோம்.
டைரெக்டாக ஒத்துக்கல, இன்டைரக்டாக ஒத்துக்கிறார். பயம் வந்துடுச்சு அவருக்கு தேர்தலில், தேர்தல் டைம். அதானியும் அம்பானியும் குஜராத்துக்காரங்க, அவங்க ஊருக்காரங்க. அவங்க ஊருக்காரங்க நல்லா இருக்கிறது தான் பார்ப்பாங்க.
அவங்களோட ஆட்கள், அதனால் அவங்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுவார். அது இன்டைரக்டாக நடந்துன்னு தான் இருக்கும், டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க எதுவும்.
அது இப்போ இப்போதைக்கு அரசியலுக்காக எல்லாம் பேசுகிறாங்க, எதை வேணாலும் பேசுறதுக்காக பேச, இவர் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லணும். அதுதானே ஸ்டே எலெக்ஷனுங்கிறது என்னங்க, தேர்தலுங்கிறது அதுதானே. இவர் மேலே அவர் பழி சொல்லணும், அவர் மேலே இது பழி சொல்லணும். எதுவாக இருந்தாலும் அதை கோர்ட்லேயோ அல்லது அங்கேயே வச்சு தீர்மானிக்கணும். அதுதான் கரெக்டான உண்மையாக இருக்கும்.
அப்படி சொல்கிறாங்கன்னா அப்புறம் அப்புறம் ஏன் பத்து வருஷமாக இவங்க ஏன் ED ரைடு அனுப்பாத இருக்காங்க அதானிக்கும் அம்பானிக்கும்? அப்போ இவங்க ஊழல்வாதின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் இப்போ எப்போவே அனுப்பியிருக்கலாமே. இப்போ தேர்தலுக்காக ஏன் இந்த நாடகம்? இது ஒரு நாடகம் தான். இது தேர்தலுக்காக ஒரு ஏமாற்று வேலை. இது மற்றவங்க மேலே பழியை போட்டு இவங்க தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. யார் யாருடைய பின்னணின்றது மக்களுக்கு தெரியும். அதானுடைய அதானுடைய பின்னணி வந்து modi தான்றது தெரியும். இப்போ சமீபத்தில் இப்போ நடந்துக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போது modi யை பற்றி யார் பேசினாலும் அவங்கள உடனே அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போது நடுவில் நடந்த சம்பவம் பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் இதே மாதிரி தான் சட்டசபையில் பேசினார். பேசின அடுத்த கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா அவரை தூக்கி சிறையில் போட்டாங்க. அதே மாதிரி ஜார்க்கண்ட் முதலமைச்சரும் சரி, அதே பிரச்சனைக்கு தான். யார் அதானியை பற்றி ஏதாவது பேசினாலும் உடனே ஈடியை கொண்டும் வருமான வரித்துறையை கொண்டும் உடனே அவங்கள தூக்கி சிறையில் அடைக்கிறாங்க. அப்போ யார் அதானிக்கு பாது கொடுக்க பாதுகாப்பு கொடுக்குறது பார்த்திங்கன்னா modi யோட அரசாங்கம் தான். இது வந்து ஒரு பொய்யான பிரச்சாரம். ராகுல் raghulgandhi மேலே ஒரு பொய்யான குற்றச்சாட்டை போ சமர்ப்பிக்கிறாங்க.
அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இருக்கிறதுலே அவர் உழைச்சது வந்துங்கம்மா, அவங்களுக்காக தான் அவர் உழைக்கிறார் modi. adani ambaniக்கு ஒரே ஊர், ஒரே எல்லாமே ஒன்று, அதனால் அவங்களுக்காக அது பண்ணுறாங்க. ஆனால் தயவுசெய்து ராகுல்லாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார். இதெல்லாம் பொய். அப்படியே இருந்தாலும் பின்னாடி ரைடு அனுப்பிச்சிருப்பார்ல. ஒவ்வொரு ஆள்களையும் கட்சியில் உள்ள தூக்கி போடுறாங்க உள்ள உள்ள. ஒரு இவர் எப்படி விட்டு வைப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். அதனால் இல்லை, பொய்ங்கம்மா, இல்லைங்க. அவர்
தெரியல சார். அது அரசியல், அதுதான் அரசியல். அப்புறம் அவங்க ஒன்று இவங்கள சொல்கிறாங்க, இவங்க ஒன்று அவங்கள சொல்கிறாங்க. இதே மாதிரி எதையாவது ஒன்றை வந்து காமிச்சிட்டு போகணும் அப்படின்றது கான்செப்டாக இருக்கலாம். election ட்ரெண்டு அப்படின்றதுனால சொல்லலாம். இவங்களும் வந்து congress உம் நிறைய election ட்ரெண்டு பண்ணிகிட்டு இருக்காங்க, modi யும் பண்ணிகிட்ருக்காரு.
அவங்க ஊரில் ஒரே ஊர், இவர் இவரால் அவர் வாழ்கிறாரு, அவரால் இவர் வாழ்கிறாரு. அப்புறம் எப்படி அனுப்புவாங்க சொல்லுங்கள்? அனுப்ப மாட்டார், அனுப்ப மாட்டார். அரசாங்கம் மாறினா அதுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்குங்கம்மா.
இதுதான் rahulgandhi இந்த கேள்விக்கு பதில் சொன்னார். எனக்கு நீ பணம் கொடுத்துருக்க, டெம்போ கணக்கில் பணம் கொடுத்துருக்கன்ற, adani ambani வீட்டுக்கு அனுப்புறது தானே? அனுப்பலைன்னும் போது இது வந்து என்ன என்ன விளையாட்டு அப்படிங்கிறது தெரியுது இல்லையா?
அது ஒரு நாடகம் தான். அதான் தெளிவாக தெளிவாக எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். இவர் எப்படியும் இந்த அரசாங்கத்தை பிடிச்சிடலாம், திருப்பியும் நம்ம உட்காந்துடலாம் அப்படின்றதுக்காக என்னென்ன ஒரு சூழ்ச்சி செய்கிறாரு. திருப்பியும் நம்ம யார் மேலேயோ பழியை போடலாமா, இவங்க மேலே பழியை போட்டு நம்ம தப்பிச்சுக்கலாமா, திருப்பி நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்களான்னு பார்க்குறாங்க. ஆனால் இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. மக்களை அவ்வளோ முட்டாள்தனமாக இவர் நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் எல்லா மக்கள் ஓப்பனாக பார்க்குறாங்க. இப்போ தொலைக்காட்சி மூலியமாகவும் பார்க்குறாங்க, எல்லா ஊடகங்கள் இதுலேயும் பார்க்குறாங்க மக்கள். அதனால் அவ்வளோ சீக்கிரமாக இவர் யாரையும் முட்டாளாக்கிட முடியாது.
பொய் மூட்டைகள் தான். தோக்கிறாரு, எனக்கு வாய்ப்பே இல்லை, அடுத்து rahulgandhi அடுத்து rahulgandhi சொன்னது மாதிரி அடுத்தது அழதான் ஒரு மேடையில் போய் அழுவார், நீலி கண்ணீர் பிடிப்பார். இதுதான் மோடியோட இது.
இந்த அரசியல் முகாந்தாரமே இல்லாத மாதிரி தெரியுது. அதாவது adani குரூப்ஸ் வர்றதுனால வேலைவாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டுருக்குது. அதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிறது எது ஒழுங்காக நடந்துகிட்ருக்கு? ஸோ ப்ரைவேட்டில் ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு தகுந்த உழைப்பை எடுத்துருவாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட் செக்டர் பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் சரியானபடி நடக்கிறது இல்லை. இந்த அரசியல் முகாந்தாரமே இல்லாத மாதிரி தெரியுது. அதாவது adani குரூப்ஸ் வர்றதுனால வேலைவாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டுருக்குது. அதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிறது எது ஒழுங்காக நடந்துகிட்ருக்கு? ஸோ ப்ரைவேட்டில் ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு தகுந்த உழைப்பை எடுத்துருவாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட் செக்டர் பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் சரியானபடி நடக்கிறது இல்லை.
பொய். ஸோ டெலிங்க்வன்சி ஆஃப் டியூட்டி, இது பொய். modi சொல்லது எல்லாமே பொய். நாட்டு மக்களாக, சிட்டிசனாக, ஓட்டர்ஸாக நாம் அதுதான் பார்க்குறோம்.